ஆஹ் நான் வந்து ஒரு ஆணவ படுகொலையோட விக்டிம் அப்படிதான் சொல்ல முடியும். ஆஹ் அதுல இருந்து அதுக்காக போராடுற ஒரு நபரா இந்த சமூகத்துல நான் என்னை உருவாக்கிக்கிட்டேன். அதற்கு நிறைய தோழர்களோட பங்களிப்பு இருக்கு. ஆஹ் தொடர்ச்சியா ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறு சங்கர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதுல இருந்து இப்போ வரைக்கும் ஆஹ் தமிழ்நாட்டுல எவ்வளவு ஆணவ படுகொலைகள் ஆஹ் ஒரு மாதத்துக்கு எடுத்துட்டோம்னா குறைந்தது ஒரு பதிமூணு பதினாலு ஆணவ படுகொலைகள் நடந்துருது தமிழ்நாட்டுல. ஆனா வெளிச்சத்துக்கு வராததாதான் அது இங்க இருக்கு. ஆஹ் ஏன்னா மீடியா அளவுக்கு இங்க எங்கேயுமே ஆஹ் பதிவுகள் பண்ணப்படுறது இல்லை. ஆஹ் ஒவ்வொரு கிராமங்களா இருக்கட்டும், அதே போல தற்கொலைகள் கூட இங்க நடக்குது. அது எல்லாமே ஆணவ படுகொலையா தான் வரும். ஏன்னா ஒரு பெண்ணும் ஆணும் ஆஹ் வயது வந்தோர் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டா ஆஹ் இங்க வந்து அந்த சாதியை அவங்களோட சாதி புனிதம் வந்து போயிடுறதா அந்த பெண்ணையோ ஆணையோ படுகொலை செய்யற துயரம் வந்து இந்த தமிழ்நாட்டுலதான் நடக்குது. ஏன்னா அந்த சாதி கௌரவத்தை அவங்க காப்பாத்திக்கிறன்ற பேர்ல அவங்க பெத்து வளர்த்த ஆஹ் பிள்ளைங்களையே ஆஹ் கொலை பண்ற ஒரு ஆஹ் மாநிலமா நம்மளோட மாநிலம் மாறி இருக்கு அப்படிங்கறதுதான் ஒரு கசப்பான உண்மை. ஆஹ் அதுல இருந்து நம்மளோட இளைஞர்களை சமூகத்துல எப்படி இந்த ஆணவ கொலைகள் குற்றங்கள்ல இருந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னா அதற்கு ஒரு தனி சட்டம் வேணும் அப்படின்னு தான் இன்னைக்கான நிகழ்வு நம் இங்க நடந்தது. முழு நாள் நிகழ்வா நடந்தது. ஆஹ் எப்படியெல்லாம் சமூகத்தை ஆஹ் சீர்திருத்த முடியும், ஆஹ் சமூகத்தை மாற்றுவதற்கு ஆஹ் தனி சட்டம் கொண்டு வந்தா என்னென்னலாம் பண்ண முடியும். ஏன்னா தொடர்ந்து கோரிக்கையா ஆஹ் நிறைய ஆணவ படுகொலை சொல்ல முடியும். நந்தேஸ்வாதியா இருக்கட்டும், இப்ப அண்மையில கண்ணகி முருகேசனோட வழக்கு கூட பதினெட்டு ஆண்டுகள் கழிச்சுதான் அவங்களுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதே போல கோகுல்ராஜோட வழக்கா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய வழக்குகள் ஆஹ் நிறைய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடந்துட்டே இருக்கு. அப்ப இதற்குன்னு ஒரு முற்றுப்புள்ளி, இது இவ்வளவு படுகொலைகள் நடக்குது, இதெல்லாம் ஆணவ படுகொலைன்னு நாங்க சொல்றோம். ஆனா அரசு சொல்றதுக்கும் சட்டம் சொல்றதுக்கும் இங்க எந்த போதுமானது எதுவுமே இல்லை. சோ அதுக்குதான் ஒரு தனி சட்டம் கேட்கிறோம்.
விசாரணைகள் இருக்கணும்.
முதல்ல வந்து ஆஹ் ஒரு பதினெட்டு வயதுக்கு ஆஹ் உள்ள இருக்கிற பெண்ணோ இல்ல பதினெட்டு வயதுல இருந்து ஒரு முப்பது வயதுக்குள்ள இருக்கிற பெண்களோட இது மாதிரியான ஆஹ் சம்பவங்கள் நடந்துருச்சுன்னு பண்ணும்போது அரசு தரப்புல இருந்து காவல் நிலையத்துல இருந்து அவங்க விசாரிக்கணும். ஆஹ் இது வந்து எந்த மாதிரி, ஏன்னா சும்மா அவங்க வந்து வெறும் வயிறு வலினாலதான் இறந்துட்டாங்க, ஆஹ் வயிறு வலி தாங்க முடியாம இறந்துட்டாங்கன்னு நிறைய பதிவு இங்க நம்ம பாக்குறோம். அப்ப அது உண்மை இல்லை. அதுக்கான உண்மையான விசாரணையை கண்டறியும் போதுதான் நமக்கு தெரியும் இது ஆணவ படுகொலை தான் அப்படிங்கிறது.
அதுக்கு என்ன மாதிரியான தனி சட்டம்ன்றது ஒரு பெரிய வரைவு. ஆஹ் ஒரு இந்த இதுல மட்டும் என்னால அதை சொல்லிட முடியாது. ஆனா இப்ப இப்ப ஒரு ஒரு பொண்ணும் பையனும் ஆஹ் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க காவல் நிலையத்துக்கு போகும்போது அவங்களுக்கான பாதுகாப்பை வந்து அரசு உறுதிப்படுத்தணும். அவங்களுக்குன்னு தனி வீடு எடுத்து கொடுத்து பாதுகாக்கணும். அங்க இருக்கிற கலெக்டர் முதற்கொண்டு அவங்களுக்கு ஓராண்டு வரைக்கும் ஆஹ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கையே இருக்கு. பதினெட்டு இது கொண்டது இருக்கு. ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் தனி செல் இருக்கணும்னு இருக்கு, தனி மொபைல் நம்பர் கொடுக்கணும். இது மாதிரி யாராவது போன் பண்ணி எங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒரு செல் நம்பர் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் இருக்கு. ஆனா அது எதுவுமே இப்ப வரைக்கும் நடைமுறைப்படுத்தல அப்படிங்கறதுதான் உண்மை.
இப்ப இருக்க அரசு தான் சமூக நீதி அந்த இதெல்லாம் பேசுறாங்க.
ஆமா, இப்ப இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஹ் நான் ஆஹ் எங்களோட வழக்கு தீர்ப்பு வெளியில வரும்போது கௌசல்யாவுக்கு துணை நிற்போம், ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றுவோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. ஆனா இப்ப வந்து ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லைன்னு பேசுற அளவுக்குதான் இப்போ சமூக நீதி இருக்கு.
அதுதான் கேட்கறேன். இப்ப இருக்க அரசு வந்து உங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதான் தனி சட்டம்.
நீங்க பாதிக்கப்பட்டப்போ எதிர்கட்சியா இருந்தாங்க, உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்க
எதிர்கட்சியா இருக்கும்போது ஆதரவா நின்னவங்க இப்போ ஆளுங்கட்சியா மாறும்போது ஆதரவா இல்ல அப்படிங்கறதா உண்மையா இருக்கு. அவங்க கிட்ட சங்கரோட வழக்கே இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. அத வந்து விரைவுபடுத்தி நடத்துங்கன்னு சொல்ற கோரிக்கையே வச்சு நாங்க கூட்டமே இப்ப அவ்வளவு கூட்டங்கள் நான் நடத்திட்டு இருக்கேன்.
ஆனா அரசு செவி சாய்க்கல மாதிரி உங்களோட
ஆமா, செவி சாய்க்கல. ஏன்னா அரசு வந்து ஆஹ் ஓட் பேங்கிங்க்கு பயந்துட்டுதான் இத இது பண்றாங்க அப்படிங்கிற உண்மையை நான் சொல்லிதான் ஆகணும்.
பாலியல் வன்கொடுமை சம்பந்தமா வந்து சிறார் பாலியல் வன்கொடுமை,
ஆமா, ரொம்ப மோசமான சமூக சூழல் உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெண் குழந்தைகள் அப்படிங்கிறது ஆஹ் பாதுகாத்துடலாம் வேண்டாம், அவங்கள அவங்களா வளர விடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கணும் இந்த சமூகத்துக்கு. ஆனா அப்படியான சமூகமா இல்லாம ஒரு வெறி பிடிச்ச சமூகமா ஆஹ் ஆண்களை இந்த சமூகம் வளர்த்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இது ஆண்களோட குற்றம் அரசு சமூக
இல்ல, சமூகத்தோட குற்றமா தான் நான் சொல்றேன். வெறும் அரசை மட்டும் நான் இதுல குற்றம் சொல்ல முடியாது. அரசு செய்யாததுனால சமூகம் வந்து இப்போ இவ்வளோ மோசமா மாறுதுன்னா அது சமூகத்துல இருக்க ஒவ்வொரு, இப்போ என்னோட பங்களிப்பு இந்த சமூகத்துக்கு இருந்தாதான் நான் அதை மாற்றம் செய்ய முடியும். அதை நான் செய்யாம நான் வெறும் குறை மட்டுமே நான் சொல்லிட்டு இருக்க முடியாது.